சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். வருத்தத்தோடு இந்த பதிவை நாம் பதிய வைக்கின்றோம். இந்த பதிவை நாம் மக்களுக்கு மத்தியிலே கொண்டு செல்லுகின்றோம். கரூரில் நடந்த ஒரு கொ கொடுமையான ஒரு நிகழ்வு, கடுந்துயரம், கொடுந்துயரம் என்று சொல்லலாம். அன்பிற்கினியவர்களே, இந்த கொடுந்துயரத்திற்கு பின்னால் மக்கள் யோசிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான செய்திகள் இருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு சினிமா மோகம், சினிமா மோகம்தான் இந்த கடு கொடுந்துயரத்திற்கான மிக முக்கியமான காரணம். வேற எதுவுமே இல்லைங்க. வேற ஏதாவது அங்கே அங்கே மக்களுக்கான லாபம் ஏதாவது இருக்கிறதா? அந்த கூட்டத்திலே மக்களுக்கு ஏதாவது லாபம் கிடைத்ததா என்று சொன்னால், பல மணி நேரம் காத்திருந்த அவர்களுக்கு இயற்கை உபாதை செல்வதற்கு வழி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, பசிப்ப பசித்த வயிறுக்கு உணவு கொடுக்க முடியவில்லை, பச்சிலம் குழந்தைகளை எல்லாம் கொண்டு வந்த அவர்களுக்கு குழந்தைக்கு பாலூட்ட அமுதூட்ட வழி இல்லை. இதை தவிர வேற என்னங்க கிடைச்சிச்சங்க? வேற ஏதாவது கிடைத்ததாங்க? ஒண்ணுமே கிடைக்கல. அன்பிற்கினியவர்களே, நல்லா யோசிக்க வேண்டும். இது போன்ற கூட்டங்கள் எல்லாம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். கூட்டத்திற்கான நோக்கம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்கினியவர்களே, பாருங்க, ஜல்லிக்கட்டு நடந்ததெல்லாம் நமக்கு ஜல்லிக்கட்டுக்காக வேண்டி ஒரு போராட்டம் நடந்தது. சென்னையிலே ஜல்லிக்கட்டுக்காக வேண்டி மெரினா பீச்சிலே நடந்த ஒரு போராட்டம். இதை விட பெரிய கூட்டம், இதை விட பன்மடங்கு கூட்டம் ஜல்லிக்கட்டுக்காக வேண்டி கூடிய அந்த கூட்டம். ஆனால் ஒரு அசம்பாவிதம் கூட நடைபெறவில்லை. ஒரு மரண செய்தி இல்லை, ஒரு திருட்டு என்ற செய்தி இல்லை, ஒரு கொள்ளையடித்தார்கள், கொலை செய்தார்கள் என்கிற எந்த செய்தியும் இல்லை, அல்லது தண்ணீர் கிடைக்கவில்லை என்ற செய்தி இல்லை, உணவு கிடைக்கவில்லை என்ற செய்தி இல்லை, இயற்கை உபாதைகளுக்கு வழி இல்லை என்ற செய்தி எந்த அப்படி எந்த செய்தியும் இல்லாமல் ஒரு அற்புதமான நிகழ்வு ஒன்று ஜல்லிக்கட்டு என்ற அந்த ஒன்றுக்காக வேண்டி நடந்து முடிந்ததை நாம் கடந்த காலங்களிலே பார்க்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் அதே பாருங்க, இன்னொரு நிகழ்வு இன்றைக்கு எப்படி நடந்துச்சோ அதே போல கும்பகோண கும்பகோணத்திலே கும்பமேளாவிற்காக வேண்டி கூடிய மறைந்த ஜெயலலிதா அம்மையார் வருகிற பொழுது இதைவிட அதிகமான நபர்கள் அங்கே இறந்து போனார்கள் என்கிற நிகழ்வையும் பார்ப்போம். இதற்கு பின்னாடி என்னங்க அர்த்தம்? இன்னைக்கு இன்னைக்கு நடந்த நிகழ்வும் அன்று நடந்த நிகழ்வும் ஒரு மோகம் என்ற அடிப்படையிலே, சினிமா மோகம் என்ற அடிப்படையிலே, நம்ம தான் கட் அவுட்டுக்கு பால் ஊத்துவாங்களே, சினிமா நடிகர்களுக்கு கட் அவுட்டுக்கு பால் ஊத்துற பாலாபிஷேகம் பண்ற மனநிலையில நாம இருக்கிறோம்னு சொன்னா, மக்களே, நாம் தான் முதல் குற்றவாளிகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ரெண்டாவது நாம் இன்னொரு விஷயத்தை வழங்கணும். பாதுகாப்பு பாதுகாப்பு எவ்வளவு முக்கியமோ, ஒரு கூட்டத்திற்கு பாதுகாப்பு எவ்வளவு முக்கியமோ அதே போன்று அந்த கூட்டத்தை நடத்துபவர்களுக்கும் அந்த கூட்டத்திற்கு வரக்கூடிய மக்களுக்கும் ஒழுக்கம் என்பது மிக முக்கியமான ஒரு செய்தி. மதுரையில பார்த்தோம், இதே கூட்டம் சேர்களை எல்லாம் உடைத்து தூக்கி எறிந்தது, ஒழுக்கம் எங்கே போனது? அதே போல திருச்சியில சில செய்திகளை நாம் கேட்கிறோம். அங்கே காந்தி மார்க்கெட்டிலே பக்கத்தில் இருக்கிற கடைகளில் எல்லாம் உள்ளே புகுந்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னா கபலீகரம் செய்தார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆக ஒழுக்கமின்மை ஒழுக்கமின்மையும் கூட இது போன்ற நிகழ்வுகள் நடப்பதற்கு காரணமாக இருக்கிறது என்பதை மக்கள் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்களை குற்றம் சாட்டிவிட்டு அடுத்தவர்கள் மீது அந்த பழியை போட்டுவிட்டு தான் தப்பித்துக் கொள்ள நினைப்பது இருக்கிறதே, அது மிக மோசமான பண்பு என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்கினியவர்களே, எப்பொழுது தன்னுடைய தவறை ஒப்புக்கொள்ளுகின்றானோ, புரி அதை ஏற்றுக்கொள்ளுகின்றானோ அவன் அடுத்து தன்னை திருத்திக் கொள்ளுவான். அடுத்து தவறுகள் நடக்காமல் இருப்பதற்கு இடத்திற்கான அந்த இடத்திற்கு வந்து விடுவான். எப்பொழுது தன்னுடைய தவறை அடுத்தவர்கள் மீது பழியை போட்டு போட்டுவிட நினைக்கின்றானோ அவன் மேலும் மேலும் இது போன்ற தவறுகளை செய்து கொண்டே இருப்பான். அது அரசாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, அல்லது அங்கே கூட்டத்தை கூட்டிய அந்த நபர்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய தவறை முதலிலே உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், திருந்திக் கொள்ள வேண்டும். குறிப்பாக மக்கள் திருந்திக் கொள்ள வேண்டும். அன்பிற்கினியவர்களே, உங்களுக்கு என்ன கிடைச்சிச்சு? அங்க சாப்பாடு கிடைக்கல, தண்ணீர் கிடைக்கல, இயற்கை உபாதைகளுக்கு போக முடியல, மணிக்கணக்காக காத்து கிடந்தீர்கள். என்ன லாபம் உங்களுக்கு? ஒரு கிலோ அரிசி கிடைச்சிச்சா? பருப்பு கிடைத்ததா? உங்கள் பசி போக்கப்படுவதற்கு ஏதாவது வழிவகை செய்யப்பட்டதா? எதற்காக வேண்டி சொல்லப்படுகிறது? அந்த கூட்டத்திலே கூடிய கூட்டத்திலே பதினெட்டு வயது நிரம்பாதவர்கள் ஐம்பது சதவிகிதம் என்று சொல்லப்படுகிறது என்று சொன்னால் அப்ப என்ன மோகம், என்ன மோகம்! பிள்ளையை இழந்து, கணவனை இழந்து, மனைவியை இழந்து, தகப்பனை இழந்து, என்ன இது? இந்த சோகத்துக்கு பின்னால் நாம் என்ன சொல்ல முடியும்? சினிமா மோகத்தை தவிர வேறொன்றுமே எதுவுமே இல்லை என்பதை மட்டுமே இந்த நேரத்தில் நாம் பதிவு செய்து கொள்கிறோம். ஒரு செய்தி, ஒரு வரலாற்று நிகழ்வு பாருங்க. உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஜனாதிபதி, அவங்க ஜனாதிபதியா இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, நான் தவறு செய்கிற பொழுதெல்லாம், நான் ஜனாதிபதியா இருக்கிறேன், நான் தவறு செய்கிற பொழுதெல்லாம் என்னுடைய தவறை சுட்டி காட்டக்கூடிய மனிதர்கள் என்னிடத்திலே இருப்பார்கள் என்று சொல்லி உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்றாங்கன்னு சொன்னா சொல்லுகிற நிகழ்வை நாம் என்ன செய்றோம்னு சொன்னா வரலாற்று பக்கங்களிலே பார்க்கிறோம். அது போன்ற தவறுகளை முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னா திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இங்கே நாம் மிக முக்கியமாக மக்களாக இருந்தாலும் சரி, தலைவர்களாக இருந்தாலும் சரி, அரசாக இருந்தாலும் சரி, முதலிலே தங்களது தவறுகளை திருத்திக் கொண்டால் இது போன்ற கொடும் துயரங்கள் சம்பவங்கள் நிகழாது என்பது நாம் இங்கே சொல்லிக்கொள்ள வேண்டிய, வருத்தத்தோடு சொல்லிக்கொள்ள வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. கடவுள் இறைவன் எல்லோருக்கும் நல்லருள் பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.